ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்ட்டான பழைய உள்பாவடையை வச்சு reuse ideas பார்க்க போகிறோங்க. நான் என்கிட்ட உள்ள கிழிஞ்சு போன ரொம்ப பழசாக போன உள்பாவடையெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சு தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து ரீயூஸ் பண்ணி காட்ட போகிறேன். இது மாதிரி உங்ககிட்டேயும் வந்து 1-2 உள்பாவடையாவது வந்து உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த உள்பாவடையை வச்சு நீங்கள் இந்த ரீயூஸ் ஐடியாஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இது போல் பழைய டாப்ஸுங்க. நம்மக்கிட்ட ஏதாவது பழைய டாப்ஸ் வந்து வச்சுருப்போம். காட்டன் டாப்ஸாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த டாப்ஸ் வந்து நம்ம இந்த ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட உள்ள பழைய டாப்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கை வந்து இல்லைங்க, கை இல்லாத டாப்ஸ் தான். உங்கள்கிட்ட கை உள்ள டாப்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். அதை நம்ம கையை வந்து தனியாக வந்து கட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த டாப்ஸில் வந்து அந்த இடுப்பு சைடு இருக்குது பாருங்கள், இடுப்போட அளவு இருக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுங்கள். இந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணால் போதும். நீங்கள் எடுத்துருக்கிற டாப்ஸில் வந்து கையோடு இருந்துச்சுன்னா நீங்கள் இடுப்பையும் கட் பண்ணிவிட்டு ரெண்டு கையையுமே வந்து இந்த ஆம்கோல் சைடோடு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து கை இல்லாத டாப்ஸ் எடுத்ததுனால நான் அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு பழைய உள்பாவடை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த இடுப்பு சைஸ் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த உள்பாவடை வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைனா நீங்கள் கொஞ்சம் இந்த ஓரங்களில் சுருக்கம் வச்சு அப்படியே வந்து சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. இந்த உள்பாவோட சைஸ் வந்து மேலே உள்ள அந்த டாப்ஸ்க்கு வந்து கரெக்டாக வந்து எனக்கு இருந்துச்சு. இந்த மாதிரி ஓரங்களை மட்டும் லேசாக வந்து மடக்கி விட்டுட்டு ஃபுல்லாக வந்து அப்படியே நீட்டதுக்கு வந்து நான் ஸ்டிச்சிங் பண்ண போகிறேன். அதாவது ரெண்டு துணி இருக்கும் பாருங்கள், அந்த ரெண்டு துணியுமே வந்து அந்த உள்பாவடையோட வந்து ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி வந்து வச்சு ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து மிஷினில் வந்து தையல் போட்டுட்டு வந்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. இப்படி தாங்க இருக்கும் தையல் போட்ட பிறகு. இப்போ இது வந்து நம்மளுக்கு ஒரு சிம்மிஸ் மாதிரி வந்து ரெடி ஆகிருக்குங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் இப்படி தான் வந்து தையல் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம சிம்மிஸ் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்காக தான் வந்து நான் இது ரெடி பண்ணேன். நீங்கள் வந்து கை வந்து கட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கையையும் வந்து இது போல் ஓரங்களை வந்து மடக்கி விட்டுருங்க. மடக்கி விட்டு தையல் போட்டுருங்க. அப்போ பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான சிம்மிஸ் வந்து நம்ம பழைய உள்பாவடை வச்சு ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம சிம்மிஸ் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ரெண்டுமே காட்டனாக இருக்கிறதுனால நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். வேஸ்ட்டாக வந்து நம்மக்கிட்ட இருக்கிற உள்பாவடை வந்து இது போல் சிம்மிஸ் மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஐடியா நம்பர் 2 பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த டாப்ஸில் வந்து கட் பண்ண பாருங்கள். மேலே உள்ள பாட்டம் வந்து கட் பண்ணி சிம்மிஸ் ரெடி பண்ணணும். அதோட கீழ் போர்ஷன் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம வேஸ்ட்டாக வந்து தூக்கி போட வேணாங்க. அதையுமே வந்து நம்ம இந்த ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு பழைய தலகாணி உரம் வந்து எடுத்துக்கலாங்க. நான் என்கிட்ட உள்ள பழைய தலகாணி உரம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது கூட என்கிட்ட உள்ள பழைய உள்பாடை ஒன்று வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே நம்ம அந்த கீழே வந்து கட் பண்ணி வச்சுருந்த பாருங்கள் டாப்ஸில், அந்த இதையுமே வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா சேர்த்துட்டு இது போல் தலகாணி உரம் உள்ளே வந்து இது மாதிரி வந்து வச்சு விட்டுருங்க. சரியாக 4 பக்கமும் வந்து 4 கார்னர்லேயும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து வச்சு விட்டுட்டு அதை அப்படியே வந்து மடக்கி போட்டுக்கலாங்க. ஏன்னா தலகாணி உரம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் பாருங்கள். நம்ம மடக்கி வச்சுருக்க சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்படியே வந்து மடக்கி போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டுக்கோங்க. கரெக்டாக வந்து 4 பக்கமும் வந்து துணி வந்து கொஞ்சம் கூட குறைச்ச இல்லாமல் கரெக்டாக இருக்கிற மாதிரி கை காலாலேயே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்கங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது இதில் வந்து நம்ம ஊசி நூல் கொடுத்து தைச்சிக்கலாங்க. எப்படி வந்து தைக்கணும்டா, இது 4 மூலையிலையும் வந்து 4 பக்கமும் வந்து இந்த மாதிரி வந்து தையல் போட்டுருங்க. தையல் போட்டு முடித்த பிறகு அதுக்கப்புறம் சென்டரில் வந்து எக்ஸ் மார்க் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வந்து தையல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் வந்து இன்றைக்கி ஊசி நூல் வச்சு தான் தைச்சிருக்கேன். உங்களுக்கு இது கரெக்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒயிட் நூல் வச்சு தைச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்கும் நான் எப்படி வந்து தையல் போட்டிருக்கேன்ட்டு. இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. தையல் போடுறது ரொம்பவே ஈஸி தாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மிஷினில் கூட வந்து தைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஊசி நூல் கொடுத்து தான் தைச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா மேட்டாக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. நம்ம தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணும்போது கரெக்டாக வந்து வந்துடும். இந்த மேட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தண்ணி உறிஞ்சுங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக வந்து காட்டன் துணியை வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால நல்லா வந்து தண்ணி உறிஞ்சுங்க. நீங்களும் வந்து வேஸ்ட்டாக இருக்கிற துணியை இந்த மாதிரி மேட் மாதிரி வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்த மூணாவது ஐடியா பார்க்கலாம். இந்த ஐடியாவுக்கு பழைய உள்பாடை வந்து ஒன்று எடுத்துருக்கேங்க. இப்போ இதில் வந்து மேலே அந்த நாடா பக்கம் இருக்கும் பாருங்கள், அதை வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கும் பாருங்கள், கீழ் பக்கம், அந்த பக்கத்தை வந்து இது போல் வந்து அப்படியே வந்து மடக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுருக்க சுருக்கமாக அப்படியே வந்து கையாலேயே வந்து மடக்கி விடுங்க. இப்போ இது போல் ஃபுல்லாகவே வந்து மடக்கி விட்டதுக்கப்புறம் இதில் வந்து நூலோ கயிறோ போட்டு நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கணுங்க. நான் வந்து பழைய உள்பாவடையில் உள்ள நாடாவே வந்து எடுத்துருக்கேங்க. அதையே போட்டு நல்லா வந்து டைட்டாக கட்டி விட்டுக்கிறேன். இப்போ இந்த ஐடியாவுக்கு வந்து அவ்வளோதாங்க, வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இதை வச்சு நம்ம என்னங்க வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாங்க. அதாவது ரெண்டு ஐடியாவுக்கு வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து ஏதாவது வந்து ஒரு பேக்கில் வந்து பழைய பொருட்களோ இல்லை துணிகளோ வச்சு நம்ம பரணி மேலே வந்து வச்சுருப்போம். அதாவது பரணி மேலேயோ இல்லை நம்ம வீட்டு பீரோல் மேலேயோ இது போல் வந்து பேக்கில் வந்து துணியோ இல்லை வேறு ஏதாவது பொருட்களோ வந்து போட்டு வச்சுருப்பாங்க. கொஞ்ச நாளே பார்த்திங்கன்னா அது மேலே வந்து அப்படியே தூசெல்லாம் வந்து படிஞ்சு அப்படியே ரொம்ப வந்து அழுக்காக போயிடும் அந்த பேகு. இது வந்து பேகுக்கு மட்டும் இல்லைங்க, இது மாதிரி சூட் கேஸ்லாம் கூட வச்சுருப்போம் பாருங்கள். அதுக்கு கூட நம்ம இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து இந்த பேக்கில் வந்து செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த உள்பாவடை வந்து அந்த பேக்கில் வந்து இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுருங்க. அதாவது அந்த நாடா சைடு இருக்கும் பாருங்கள், அதை வந்து உள்ளே விட்டு மாட்டினா இந்த மாதிரி வந்து மாட்டிக்கலாம். இப்போ இதில் வந்து அந்த நாடா வந்து நல்லா இது போல் வந்து சுருட்டி விட்டுட்டு நம்ம வந்து முடிச்சு போட்டு வச்சிட்டோம்னா நம்ம பேகுக்கு வந்து ஒரு கவர் மாதிரி வந்து ரெடி ஆயிருங்க.
இது வந்து எனக்கு பேக் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க, உள்பாவாடை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. நம்ம அந்த சூட் கேஸுக்கெலாம் இந்த உள்பாவாடை வந்து போடும்போது கரெக்டாக வந்து ஃபிட்டாக இருக்குங்க அப்படியே. இப்போ இதை வந்து நம்ம பரணி மேலே வந்து தூக்கி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு டஸ்ட்டு படிஞ்சாலும் அந்த உள்பாவாடையில் தான் படியுமே தவிர மற்றபடி அந்த பேக் உள்ளே வந்து ஒரு டஸ்ட்டு கூட போகாதுங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து எடுக்கும்போது அந்த உள்பாவாடை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து போட்டு விட்டுக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் இந்த உள்பாவாடையில் இன்னொரு ஐடியா வந்து சொல்கிறேங்க. அது என்னென்னா, நம்ம பாத்ரூமில் வந்து இது போல் ஹேங்கர் வந்து மாட்டியிருப்போம். இதில் வந்து நம்ம குளிக்க போகும்போது நம்ம கழட்டி போகிற அழுக்கு துணியெல்லாம் வந்து இது மேலே வந்து போட்டு வச்சுருப்போம். அதே போல் நம்ம எடுத்துகிட்டு போகிற துண்டையும் வந்து இதிலே வந்து நம்ம போட்டு வைக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ இந்த உள்பாவடையை அந்த ஹேங்கரில் நாடா பக்கத்தை வந்து கட்டி விட்டுட்டு வச்சிட்டோம்னா இந்த மாதிரி இருக்குங்க. இதில் வந்து நம்ம குளிச்சுட்டு கழட்டி போடுற அழுக்கு துணியெல்லாம் வந்து இது உள்ளே வந்து போட்டு வச்சுக்கலாங்க. அப்படி உங்ககிட்ட ஹேங்கர் இல்லை பாத்ரூமில் அப்படின்னா நீங்கள் பாத்ரூம் டோரில் வந்து அந்த ஸ்டிக்கர் மாதிரி வந்து ஹேங்கர் விற்கிது பாருங்கள், அதை வந்து ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அதில் கூட இந்த பாவாடை நாடா வந்து கட்டி விட்டுட்டு தொங்க விட்டுக்கலாங்க. அதில் கூட நம்ம அந்த அழுக்கு துணியெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் பாத்ரூம் டோரில் வந்து இது மாதிரி வச்சிங்கன்னா இந்த உள்பாவாடை வந்து இருக்கிறது கூட யாருக்குமே வந்து தெரியாது. ஓப்பன் பண்ணாலும் இந்த பாவாடை இருக்கிறது வந்து தெரியாதுங்க. நம்ம வாஷ் பண்ண போகும்போது இதை அப்படியே வந்து கலட்டிட்டு துணியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து நம்ம மாட்டி விட்டு வச்சுக்கலாம். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஹேங்கரில் வந்து அந்த அழுக்கு துணி வந்து எப்போவுமே வந்து தொங்கிக்கிட்டே இருக்குங்க. அதாவது அவங்க வாஷ் பண்ணுற வரைக்குமே அதிலேயே வந்து இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இது மாதிரி ஒரு பேக் மாதிரி, அதாவது இந்த உள்பாவடையை வந்து நம்ம ரெடி பண்ணி போட்டு வச்சிட்டோம்னா நம்ம வாஷ் பண்ணும்போது அதை அப்படியே எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன 4 ஐடியாவில் உங்களுக்கு எந்த ஐடியா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.